பேசுறதுக்கெல்லாம் மேடையில் நல்லா இருக்கும், இப்படி இப்படி வச்சு பண்ணலாம். பூத் அரசியல் வேற, நான் இருக்கிற களத்தை சொல்கிறேன். பாசன்றது வேற, ஓட்டுன்றது வேற, ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கணும், ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். அரசியல் வேற, ஆளுமை வேற. என்ன கேட்டிங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து ஃபுல் டைம் அரசியல்வாதியாக மாறல. தெருவில் ஓடும்போது நாலு பேர் தெத்தின்னு வராங்கன்னா அது முட்டு சந்தா இல்லை முனையில் போய் மாட்டிங்களா தெரியாது. நீங்கள் பாட்டுன்னு ஓட்டு இருக்குன்னு போவீங்க, நூற்றி ஐம்பது பேர் பூத்துக்கு போனால் இல்லையப்பா இந்த பேரே இல்லையே அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா ஓட்டு இருக்காது, ஐயோ அம்மான்னு கத்த வேண்டியதான். அதனால தயவு செய்து இருநூத்தி பத்து நாலு தொகுதி போக சொல்லுங்க, மக்களை போய் பார்க்க சொல்லுங்க. அவரே தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? மக்களோடு கை கோர்ப்போம், மக்களோடு நிற்போம், களத்தில் நிற்போம் சொல்றாரு. நீங்க சொல்லுங்க, நாற்பது நாள்ல நடுவில் லீவ் விட்டாரா இல்லையா? ஓகே சரி, நாற்பது நாள் போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த நேரத்தில் இவர் ஒரு ஆளுமையா மாறி நீங்கெல்லாம் ஆசைப்படுற மாதிரி முதல்வரா வராரோ இல்ல அடுத்த வருஷம் அடுத்த தேர்தலுக்கு என்ன பண்ணுவாரோ தெரியல. என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு விஜய் அவர்களுக்கு இன்னும் அந்த பாதையில அவர் சரியா போகல. இதே மாதிரி அவர் அரசியல் பண்ணாருன்னா கண்டிப்பா அது பின்னடைவு தான்.